ம்
எவ்வளவு? நூறு ரூபா தான் கொடுக்க.
இத நான் அப்படியே ஊர் ஊரா கொண்டு போய் கள்ளு கள்ளு கள்ளுன்னு சொல்லியா விற்க முடியும்? இன்னும் இதுல எவ்வளவு வேலை இருக்கு அது தெரியுதா உனக்கு? குடிக்கிறவன் என்ன லேஸ்ல ஏமாறுதான்னு நினைக்கியா? சும்மா பாத்துட்டு நிக்கியே, ஒரு கைப்பிடி தூக்கு.
புடிச்சுக்க. நம்மள என்ன நிக்கா நடைக்கிட்டு.
பாரு.
ஆ எவ்வளவு நம்ம ஊருக்குள்ள போய் வித்துட்டு தெரியாத, அந்த கோட்டைசாமி ஊருக்குள்ள போய் வில்லு.
இது சுத்தமான மோரு. இது இப்படியே வித்தா ஒரு பையன் பத்து காசு கொடுத்து வாங்கி குடிக்க மாட்டீங்க. இது சுத்தமான கல்லு. இத வித்தா கெவர் மட்டும் விட மாட்டேங்கி. புறவு எப்படி வவுத்து கழுவ? இந்த சுத்தமான கல்லு இந்த மோர் கூட கலந்தா நியாயமான மோரு. மோரே மோரே மோரே, ஓடியா ஓடியா மோரே. அட இரு இரு, அவசரப்படாத, எல்லாருக்கும் இருக்கு.
ஓடியா போறோம்.
கொண்டா. இதோட உன் கணக்கு ஒன்பது ரூபா ஆச்சு. ஆ பெரசா குடிங்க. கோட்டைசாமி வரத்துக்குள்ள நான் எங்க ஊருக்கு போய் சேரணும்.
மெதுவா போயா.
நாலு கிலோ நடக்கணும்ல. ஏய்
நல்ல வேலை கொடச்சாமியை காணோம். வாரத்துக்குள்ள குடிச்சிருவோம்.
என்ன வா படுத்து உட்காரு.
ஆண்டாளு நல்லா இருக்கியா? ஆண்டாளு, இது எதுல கறந்த மோரு?
இது கறந்த மோர் இல்ல, நல்ல கடைஞ்ச மோர்.
சரி சரி, கொடச்சாமி இருக்கலாம் ஊத்து.
குடி.
ஐயோ, கூட்டத்தை பார்த்தானே, இவள்கிட்ட மோர் குடிச்சா பைவானே, எப்படி சமாளிக்கிறது?
கருமம் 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 கருமம்.
சித்தப்பு,
டேய் அப்பா இதெல்லாம் வேணாம்டா, வாடா.
டேய் இதெல்லாம் நல்லா இல்ல உனக்கு சொல்லிவிட்டேன்.
எனக்கு நல்லா இருக்கு.
வேற வழி இல்ல, புடிங்கள. ஏப்ல என்கிட்டயே வேலையை காமிக்கியா? என்னைக்காவது ஒரு நாள் உன் கொழுப்பு குறைச்சு உன் திமிர அடக்கணும் இல்லையா பாருப்ல.
அப்படி அடக்கிட்டா என் பேரு ஆண்டாள் இல்ல.
அப்படி அடக்கலைன்னா என் பேர் கோட்டசாமி இல்ல.
அப்ப இப்பவே உன் பேரை மாத்தி வச்சுக்க.
பாத்துக்கிறத பேர் நீ மாத்திரியா நான் மாத்துறேன்?
நான் கொடுத்த பூவை அவகிட்ட கொடுக்கறேன்னு வாங்கிட்டு போனா எங்க இவனை காணோம்?
ஏய் நாகமணி, ஏய் நாகமணி, stop. Ah, what is this? ம், இத ஃப்ரண்ட்ல பிடிச்சுக்கோ, இப்ப பேக்ல வச்சுக்கோ. ஆ, புரியல? ஒரு கன்னி பையன் கொடுத்த பூவை ஒரு கன்னி பொண்ணு தலையில வச்சுக்கிட்டானா அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
ஒரு வயசு பையன் உன்னையவே சுத்தி சுத்தி வரானா என்ன புரியல?
என்ன அர்த்தம்? இப்ப புரியுதா? இதான் அர்த்தம்.
இந்த வில்லேஜ்ல ஆம்பளைங்க அருவாளை தூக்குறானுங்க, பொம்பளைங்க என்ன ஏதுன்னு விசாரிக்காமலே கண்ணத்தை அடிச்சுட்டு போறாளுங்க. நாகமணி, நான் ஒண்ணு எனக்காக இந்த பூவை உனக்கு கொடுக்கலமா, என் நண்பனுக்காகமா. அங்க இருக்கா? ஐயோ, புத்து தலையன் வந்துட்டான்.
உனக்காக காத்துக்கிட்டு நான் அங்கே நிக்க, நீ இங்க வந்து நிக்க.
வந்துட்டான்டா. கேக்கே பிக்கே நிக்கே.
ஏய் ஏய், என்னல கண்ணத்துல கை வச்சுட்டு இருக்க?
அது இந்த நாகப்பாம்புக்கு பால் ஊத்தும்போது கொத்தி விட்டுருச்சு.
நாகப்பாம்பா?
நாகமணி, நாகலட்சுமி, முத்துலட்சுமி, ராமலட்சுமி, பாக்கியலட்சுமி,
நாகமணியா, நாகலட்சுமியா, முத்துலட்சுமி, பேய் அடிச்சிருச்சு, முனி அடிச்சிருச்சு. உட்கார்றா, உட்கார்றா, உட்கார். ஐயா பூசாரி ஐயா, இவனை படிக்கிறதுக்காக டவுனுக்கு அனுப்பிச்சேன். இந்த லாந்த கல்லு கூவே, செத்த கூவே, செனக்கூவே, ராத்திரில எங்கேயோ போய் சுத்திருப்பாம்பு இருக்கு. வெறும் பொண்ணு பேரா சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ தான் வைத்தியம் பார்க்கணும்.
ஐயோ, வாயா இது உடஞ்ச ஆறு மணி பொட்டி மாதிரி இருக்குது. எப்பா எனக்கு இப்பதான்ப்பா பேயே பிடிக்கும் போல பயமா இருக்குது. இந்த விளையாட்டுக்கு நான் வரல, கிளம்பு. என்னங்கடா இது, ரயில்வே கேட் மாதிரி அருவா கேட்டு போடுறீங்க?
சாமி, ஆனந்த வைத்தியம் தானே?
ஆமா,
ஆனந்த வைத்தியமா? அட எடப்பா, நல்ல வேளை தப்பிச்சேன். ஏதோ அசுர வைத்தியமோன்னு பயந்துட்டேன். ஆமா, இதுக்கு நான் என்ன செய்யணும்?
தம்பி, ஒரு காலை உரிச்சாச்சு நீட்டு.
ஏன் காலா?
ஆமா.
இந்த லெக் ஓகேயா?
Okay
okay, take it. சாமி, சத்தியமா சொல்லு, உனக்கு இந்த தொந்தி காணிக்க பணத்துல பீர் அடிச்சு தானே வந்து.
அட பாவி, ஆனந்த வைத்தியம்னு சொல்லிப்புட்டு அடிமாட்டுக்கு சூடு போட்ட மாதிரி போட்டீங்களேடா.
என்ன ஆச்சு உனக்கு? முந்தியெல்லாம் கலகலன்னு பேசுவ, சிரிப்ப, நல்லா விளையாடுவ, இப்ப ஏன் இப்படி இருக்க?
அது வந்து
ஐயோ, களவாணி பையன் மாதிரி வளையிற நெளியிற, என்னடா ஆச்சு உனக்கு?
இல்ல நாகமணி,
நீயா வாய் திறந்து சொல்லவும் போறதில்ல, எனக்கும் தெரிய போறதில்ல. போடா, வாங்கடி போலாம். இவன் எதுக்குதான் என்ன வர சொன்னானே தெரியல.
அக்கா வணக்கங்கக்கா.
அக்கா இல்லடா, அக்கா மக.
போங்க போங்க. இவன் திருந்த மாட்டான் கடவுளே, என்ன காப்பாத்தி
வாங்கடி போலாம்.
டேய் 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 நாகமணிடா?
விட்டு. என்ன அது நாகமணினா பின்ன கவுண்டமணியா? போடா.
அது இல்லடா, அவகிட்ட சொல்றதுக்கு தான் வர சொன்னேன்.
எனக்கு தெரியாத அதை பத்தி எல்லாம்.
டேய் நான் சொல்றது கேளுடா. அந்த பொண்ணுக்கு முன்னால எப்படி சொல்றது?
இருந்தா என்னடா, இருந்தா என்ன?
இல்ல எப்படி நான் சொல்றது?
அவளுக்கெல்லாம் என்ன பெரிய போலீஸ் ஆபீசர்ஸா? உங்க அக்கா பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்னடா தயக்கம்? டேய், நான் உன்னை பார்க்க வரலடா, சாமியை பார்க்க வந்தேன்டா. நீ என்ன விட்டுறா, உனக்கு கருப்பண்ண சாமி கோயில காசு வெட்டி போட்டுருவேன்டா.
டேய் நான் சொல்றது
என் கூட சேராதே. என் நிம்மதி போச்சு, என் இன்பம் போச்சு, என் வாழ்க்கை போச்சு.
டேய் நில்லுடா வீரமணி. டேய் உன்னை விட்டா எனக்கு யாருடா இருக்க? டேய் ஓடாதடா.
கடவுளே என்னை காப்பாத்து.
மாமா, என்ன மாமா இவ்வளவு சோகமா உட்காந்துருக்கீங்க?
ஆ அட போடா டே. டே எனக்கு கொட்டாயில புதுப்படம் போடாத அன்னைக்கு, சீட்டாடுறதுக்கு கை சிக்காத அன்னைக்கு, அப்பதான் பொண்டாட்டி ஞாபகம் வரும். அப்படி வந்து உங்க அக்கா மேல கை வச்சா நாய் கடிக்கிற மாதிரி அடிக்கிறானே. கேட்டா வயசுக்கு அந்த பொண்ணு வீட்டுல இருக்கிறான். நான் தொடாம அந்த பொண்ணு வந்துருச்சு. அறிவு வேணாமாடா கிழவிக்கு.
அதுக்கு ஒரு வழி இருக்கு மாமா.
என்ன அக்காவுக்கு நீ சிவாசி கொடுக்குறியா?
இதுக்கெல்லாம் சிபாரிசு பண்ண முடியுமா மாமா?
அப்புறம் என்ன?
இந்த ஊருக்கு புதுசா ஒரு ஆட்டக்காரி வந்திருக்கிறா. சூப்பர்.
காசு கேட்பாரோ?
அப்புறம் கேட்காம இருப்பாளா?
அட போடாடே, காசு இருந்தா நான் ஏன்டா பிச்சைக்கார மாதிரி மரத்தடியில் உட்காந்துருக்கேன்?
அந்த கன்றாவி எல்லாம் உங்ககிட்ட என்னைக்கு இருந்திருக்கு? நான் அக்கா நூத்தம்பது ரூபாய சுருக்கு பையில வச்சு இடுப்புல சுருக்கிறத பார்த்தேன்.
திருட சொல்றேனே,
வேண்டாம், நைசா உருவிருங்கன்ற.
அப்படி சொல்லு.
மாமோய், இடுப்புல கைப்படாம பைய மட்டும் எடுங்க போங்க. விளக்கு மாத்தடியெல்லாம் வீரனுக்கு சகஜம் போங்க.
எப்படி நம்ம தொழிலு?
மாமா, நீங்க சென்ட்ரல் செயல் வரைக்கும் போக வேண்டிய ஆளு.
ஏ முடிச்ச அவத்தினால சொல்றியா? ஏ அவத்தவனுக்கு ஆறு மாசம் தான், கூட இருந்தவனுக்கு ஒரு வருஷம். கையை பிடிச்சு கூட்டு போடா, கண்ணு தெரியல, சாணி அடிச்சிருச்சுடா.
பாத்து வாங்க மாமா.
வாங்க
அட வாங்க மாமா, பொண்டாட்டி தான் விளக்கு மாத்திர அடிப்பா, ஆட்டக்காரி அடிக்க மாட்டா. சுருக்கு போயிருக்குல்ல.
வாங்க வாங்க,
நல்லா.
இவர் யாருன்னு தெரியுதா?
சொன்னாதானே தெரியும்.
இந்த ஊர்லயே பெரிய மைனரு.
ஆ, ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே.
அது வந்து நான் ரிட்டையர்டான மைனருங்க.
வாங்க உள்ள போய் பேசுவோம்.
அதுக்கு என்ன?
இது பாரு, எதா இருந்தாலும் இங்கேயே பேசுது. கடைசியில கணக்கு வழக்குல பிரச்சனை வரக்கூடாது. பரவ செலவு சுத்தமா இருக்கணும்.
சரிங்க மாமா, கேட்டுங்க. ஆட்டக்காரி, நீங்க எம்பிட்டு கேக்குறீங்க?
நான் என்ன பெருசாவா கேட்க போறேன்? கண்ணமுடர் மயூர் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாக. இவரு பாவம் ரிட்டையர் மயிலுங்கிறீங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க போதும்.
எங்களால அம்புட்டுல தர முடியாதுங்க. நாங்க தர்றோம் ஆயிரத்தி ஐநூறா?
ஆயிரத்தி ஐநூறு தானா?
இல்லைங்க, நாங்க சொன்னது ஆயிரத்தி ஐநூறு இல்ல, நூத்தி ஐம்பது.
என்ன உங்க சரத்துக்கு தண்டிக்கு இது நல்லாவா இருக்கு?
நல்லா இல்ல தானுங்க, ஆனா பொண்டாடி சுருக்கு பையில அவ்வளவுதானே இருந்தது.
ஆ?
இத பாருங்க.
சரி, இதுக்கு மேல குறைக்காதீங்க, ஒரு இருநூறாவது கொடுங்க.
நீ வாடகை, நானும் டீல் பண்றேன். பாருங்க, நீங்க கேட்கறது தப்பு இல்லைங்க. ஆனா நூத்தம்பது ரூபாய்க்கு மேல சல்லி காசு கூட நம்ம கிடையாதுங்க. நீங்க ஒரு வாரம் டைம் கொடுங்க, பொண்டாட்டி நாயை கலவாணி விடுறது அப்படியே உங்களுக்கு மாட்டி விட்டுருங்க.
ஒரு இருநூறு ரூபாய் கொடுக்க வக்கு இல்ல, நீ எல்லாம் மைனரு.
என்ன மாமா ஐம்பது ரூபா தக்கத்துக்கு துப்பிட்டா?
துப்புடா துப்பிட்டு போறடா, ஆள் நல்லாவே இல்லை.
குண்டா அசிங்கமா நல்லா இல்ல.
ஆயிரம் சொல்லு ஒக்கா மாதிரி வருமாடா. ஆமாடா, ராத்திரி மேல எனக்கா எவ்வளவு கஷ்டப்படுறா. இந்த நூத்தம்பது ரூபாய்க்கு கொண்டு போய் உக்காவை கூட்டு அப்படியே சினிமாவுக்கு போயிட்டு கிளப்பு கடையில கறி சோறு வாங்கிட்டு போய், அதை விட வாழ்க்கையில என்னடா சந்தோஷம்.
நீங்க ஒரு சிறந்த குடும்ப தலைவர்.
நடா நம்மளாம் இங்க வந்தே இருக்கக்கூடாது.
வெளில போயிட்டு இருக்கமே, படம் போட்டுருக்க மாட்டாங்க.
எப்படா போடுவேன்? நான் போற முன்னாடி படத்தை போட கொளுத்தி போட மாட்டேன்.
என்னடி இந்த ஆளு ஒரு சப்ப மகரைய குடிச்சிட்டு வர?
ஆமா,
போன வாரம் ஆபரேட்டர் அடிச்சு போட்டுல.
ஐயோ ஆட்டக்காரி
வா இப்படி குறுக்கு வழியில போயிடலாம். அட படம் போட்டுருவா, வா சீக்கிரம் போலாம்.
எங்க மாமா ஓடுறீங்க? சினிமா போக வேண்டாமா?
சினிமா தான் காட்டிட்டு இருக்காளுங்களே, வில்லி கதாநாயகி எல்லாம்.
யோ, இந்த முகரக்கட்டையை எங்க இருந்தியா புடிச்ச?
முகரக்கட்டையா?
ஐயோ விடுங்க விடுங்க விடுங்க, எதுக்கு வீதியில் தகராறு பண்றீங்க?
புடுடினா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் இந்த மூஞ்சிதாயா கிடைக்கும். யோ, சுருக்க பையில இருந்து காசு எடுத்து ஒரு சுருக்க பைய விட கேவலமா இருக்க இந்த மூஞ்சிக்காயா கொடுத்த? யோ ரிட்டையர்மெண்ட், இங்க வாயா. இந்த மாதிரி சப்ப சப்பானி எல்லாம் கூட்டிட்டு வரதை விட ஓ பொண்டாட்டியே கூப்பிட்டு வந்திருக்கலாம். பாவம், வாடி.
ஆமா, கோமா ஸ்டேஷன் இருக்கிற உட்கா நிலைமை என்னன்னு பாடுறா.
ஓடாத, நில்லு, பிச்சு போடுவேன் பிச்சு.
ஐயோ, அடிக்காத அடிக்காத அடிக்காத, ஐயோ அடிக்காத, விளக்கு மாத்திர அடிக்காத, பிஞ்சு போனா வாங்க முடியாது.
கட்டின பொண்டாட்டிக்கு கஞ்சி ஊத்த துப்பு இல்ல, இந்த லட்சத்துல உனக்கு பொண்டாட்டி கேக்குதாக்கோ?
ஐயோ சொன்ன கேளு.
சரியா சரியா சரியா,
ஐயோ ஏய் ஆடா போயிட்டாரு.
விடுற என்ன?
இது பாரு, இன்னும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஓ, நான் அப்படியே ஓடிட்டு இருப்பேன், நீ அப்படியே துரத்திட்டு இருப்ப, விளக்கு மாத்திர அடிப்ப, விளக்கு மாதிரி பிஞ்சு போயிடும், ஜனங்களை வேடிக்கை பார்ப்பாங்க. கற்பனை தானே? உன்னால கற்பனையில மட்டும்தான் முடியும். அந்த தைரியத்துல நான் சுருக்கு பையிலே கை வச்சேன். இந்த மாதிரி நியூஸ் லைன் முடிஞ்சிருச்சு, படம் போட போறாங்க. நீ வா, இன்டர்வெல் உனக்கு ஜோடா வாங்கி தரேன். ரெண்டு ஜோடா.